ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், இன்றைக்கி என்ன வீடியோஸ் அப்படின்னா, என்கிட்ட நிறைய விதை கலெக்ஷன் இருக்குது. அது வந்து உங்ககிட்ட ஒரு பெரிய வீடியோவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் வீடியோ எடுக்க டைம் இல்லை, அதனால் போட முடியல. இது வந்து நிறைய விதைகள் இருக்குது. இதில் காந்தாரி மிளகாய், மேரிகோல்டு, அதுக்கப்புறம் கேசவர்த்தினி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதைகள் இருக்குது. எனக்கே என்னென்ன விதைகள் இருக்குதுன்னு தெரியல, போட்டால் தான் தெரியும். இது வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு சிஸ்டர், மிர்சா அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க நேம், அவங்க வந்து எனக்கு அனுப்பி வச்ச விதைகள். அதுக்கப்புறம் ஒரு கஸ்டமருக்கு ஒரு தேவையான ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் வந்து மெடிசனுக்காக அனுப்பி வச்சாங்க. அவங்களுக்கு thanks சொல்லவே இல்லை நான். இந்த வீடியோ மூலயமா சொல்கிறேன். ரொம்ப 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 thanks sister. இது வந்து ஏர் பொட்டேட்டோ, வெற்றிலை வள்ளி கிழங்கு. பாருங்களேன், நல்லா முளைப்பு திறனோடு இருக்குது. மூணு இருக்குது, ஆனால் ஒன்று வந்து நட்டு வச்சுட்டேன். இப்போதைக்கு ரெண்டு தான் இருக்குது. இன்னொன்று வந்து ஒரு பர்பிள் கலரில் இருந்துச்சு. அந்த கிழங்கு வந்து ஒரு ஆறு மாதமாக கண்டுக்காமல் விட்டனால அது தண்ணி ஏதோ பட்டு ஒரு மாதிரி கெட்டு போயிடுச்சு. அதனால் அதை தூக்கி போட்டுட்டேன். இதில் வந்து நம்ம வீட்லேயே இருந்த ஒரு பெரிய கத்திரிக்காய், பெங்களூர் கத்திரிக்காவோ ஏதோ கர்நாடகா கத்திரிக்காய் ஏதோ சொன்னாங்க. அந்த கத்திரிக்காய் போட்டு அதுலேருந்து விதையை எடுத்து வச்சேன். அந்த பெரிய கத்திரிக்காய். இது வந்து செம்பரத்தை, செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ அந்த விதை அதை போட்டு விட்ருக்கேன், இன்னும் வளரல. இதுவும் ஒரு விதை தான். இதோட பேர் எனக்கு தெரியல. இது வந்து ஒரு அண்ணா, சரவணா அண்ணா அனுப்புனது. இது வந்து சிவப்பு வெண்டை. இது பெரிய பச்சை மிளகா அது. இது வானம் பார்த்த மிளகாய் அது. இது மக்காச்சோளம், சிவப்பு கலர் அந்த அது. இது பீன்ஸ் வகை போட்டிருக்கேன், ரெண்டு மூணு செடி வளர்ந்துருக்கு. இதில் ஒரு மூணு இது இருக்குது. இது வந்து ஊதா அடுக்கு சங்குப்பூ அது. இந்த இது வந்து கருப்பு மஞ்சள். இதில் ரெண்டு அனுப்புனாங்க. ஒன்று வந்து நட்டு வச்சுருக்கேன், ஒன்று வந்து இப்போ தான் நிறையா முளைச்சிட்ருக்கு. இதை நட்டு வைக்கலான்னு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். இது சக்கரவர்த்தி கீரை. இது கோழி அவரை. இது யானை தந்தை வெண்டை. இதில் வந்து பீர்க்கங்காய், அதுக்கப்புறம் வந்து சங்குப்பூ, அதோட விதைகள் வந்து போட்டு வச்சுருக்கேன். இது பாலக்கீரை, பாலக்கீரையோட விதைகள் இருக்குது. இது வாங்கினது தான். இது வந்து வெல்வெட் அவரை. ஒரு கையில் இருக்கனால பிரித்து காமிக்க முடியல. இது வந்து அவரியோட விதைகள், ரெண்டு அவரி விதை இருக்கும். ஒன்று வந்து நான் வந்து சேகரித்தது, இன்னொன்று வந்து சரவணா அண்ணா எனக்கு அனுப்பி வச்சது. இது வந்து புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை வந்து அந்த பிங்க் கலரில் ஒன்று இருக்கும், அது ஜாம் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க அந்த பூவை, அதுக்கு. இதுவும் ஒரு பீன்ஸ் வகை தான்.
இது வந்து காசி தக்காளி. கொஞ்சம் தக்காளி பெருசாக வரி வரியாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. அது இது பர்பிள் கலரில் இருக்கிற மக்காச்சோளம். இது வெள்ளை கத்திரிக்காய். இந்த விதையெல்லாம் போட்டு விட்ருக்கேன். இதில் நிறைய விதைகள் போட்டு தான் விட்டுருக்கேன். இது நாட்டு வெள்ளரிக்காய், குட்டை வகை. இது வந்து காந்தாரி மிளகாய்னு நினைக்கிறேன். ஆமாம், காந்தாரி மிளகாய், வயலட் கலர். இதில் விதைகள் இருந்தது போட்டு விட்டேன், எம்டியாக இருக்குது. இது வந்து வெண்டைக்காய், வெண்டை விதை. இது வந்து தக்காளி விதை. அந்த பலூன் தக்காளி, அப்புறம் குட்டி ஜெரி தக்காளி இருக்கு இல்லைங்க, அது கூட சேர்ந்தது. இது வந்து தொப்பி கத்திரிக்காய். தொப்பி கத்திரிக்காயெல்லாம் என்கிட்ட ரெண்டு இருக்குது. இது ஒன்று தொப்பி கத்திரிக்காய், இது ஒரு தொப்பி கத்திரிக்காய். இதுவும் வந்து தக்காளி விதை. இதுவும் தக்காளி விதை தான். இதுக்குள்ளே இதுக்குள்ளேயும் தக்காளி விதை தான். இது வந்து வீட்டில் இருந்தே எடுத்து வச்சது பலூன் தக்காளியோட விதை. இதில் ஆவாரம் பூவோட விதைகள் இருக்குது. இதில் மேரிகோல்டு அதோட விதைகள் இருக்குது. இது நெற்பவளம் அதோட விதைகள் இருக்குது. மூணு தாமரை விதைகள் இருக்குது. மற்றதை வந்து நானே போட்டு நல்ல செடி வளர்ந்துருச்சு. இது தம்பட்டா வரை. இதுக்குள்ளே வந்து வெள்ளை தூதுவளை, என்னது இது? ஆமாம், தூதுவளை. ஆனால் என்ன தூதுவளைன்னு தெரியல. இது சங்குப்பூவோட விதைகள். வெள்ளை, ஊதா இதெல்லாம் மிக்ஸாக இருக்குது. இதில் என்ன இருக்குது? இதுவும் தூதுவளையோட விதை, சாரி சங்குப்பூவோட விதை. இதுவும் சங்குப்பூவோட விதை. இது வந்து பேர் வேறு டக்குன்னு வந்தா அப்போ அகத்திக்கீரை. நம்ம சாப்பிடுவோம்ல அகத்திப்பூ, அந்த கீரையோட விதை. நான் நிறைய விதைகள் போட்டிருக்கேன், வளர்ந்துருக்கு. இதில் கொஞ்சம் பேலன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அண்ணாவுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இதுக்குள்ளே இருக்கிறது வந்து இதெல்லாம் வந்து சூரியகாந்தின்னு சொல்லுவோம் இல்லைங்க, காட்டு சூரியகாந்தி, அதோட விதைகள். இதுக்குள்ளே இருக்கிறது வந்து குட்டி பாகற்காய், குட்டி குட்டியாக இருக்க பாகற்காய் அதோட விதைகள் இதுக்குள்ளே இருக்கிறது. இதில் இருக்க வந்து மயில் மாணிக்கம். ஒரு சிஸ்டர் ரொம்ப நாளாக கேட்டுருந்தாங்க, மயில் மாணிக்கம் விதைகள் வேணும், இல்லை செடிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக எடுத்து வச்சது. இது ஜீனியா, இது காஸ்மோஸ், இது பால்சம். இது இந்த விதைகள் எல்லாமே போட்டிருக்கிறேன். இதில் கொஞ்சம் வந்து காஸ்மோஸ் விதைகள் இருக்குது. இது வந்து அம்மா வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இதுதான் நம்மளோட விதைகள். இன்னும் இதுக்குள்ளே வந்து காஞ்சு போயிடுச்சு. இது வந்து கஸ்தூரி மஞ்சளா? ஆமாம், கஸ்தூரி மஞ்சள். ஆனால் மூணு நாலு செடி நட்டு வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்தனால எடுத்து உள்ளே போட்டுட்டேன். அப்புறம் டப்பாக்குள்ளேயும் வச்சுருக்கேன். இதுக்குள்ளே ஏகப்பட்ட விதைகள் இருக்குது. பப்பாளி விதை, வெள்ளரி அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விதைகள் கிடைக்குதோ எல்லாத்தையும் போட்டு வச்சாச்சு. இதில் சின்ன சின்ன இதில் வந்து எங்கள் பாப்பா போட்டு வச்சுருக்கா. இது என்னென்ன விதைகள்னு சரியாக எனக்கே தெரியல. நுரை பீர்க்கங்காய், அதோட விதைகள் நிறைய இருக்குது. நுரை பீர்க்கங்காய். அதுக்கப்புறம் இதில் நிறைய விதைகள் கொட்டி கிடக்கு, அதனால் இந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சாச்சு. இதுலேயும் வந்து விதைகள் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் குட்டி குட்டி விதைகளாக இருக்கிறதெல்லாம் உள்ளே போட்டு வச்சுருக்குறாங்க மேடம். இதில் கோழி கொண்ட விதைகள் நிறைய இருக்குது, அதுவும் நிறைய இருக்குது. அப்புறம் காந்தாரி மிளகாய், இது அதோட விதைகள். இவ்வளோ தான் நம்மளோட விதை கலெக்ஷன். அப்புறம் இதுக்குள்ளே ஃபுல்லாமே வந்து நுரை பீர்க்கங்காய் விதையும், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுவோம் ஒன்று, அந்த இதுவும் இருக்குது உள்ளுக்குள்ளே. ஹேர் ஆயிலுக்கு யூஸ் பண்ணுறதில்ல, ஹேருக்கு யூஸ் பண்ணுறது. நம்ம ஊற வச்சு பூந்தி கொட்டை, அது நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் வந்து சுடுதண்ணில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி பாத்திரம் கழுவுக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஹேருக்கு யூஸ் பண்ணுவாங்க. நல்லா நுர வரும். இவ்வளோ தான். இன்னும் நிறைய இருந்துச்சு, நிறைய மிஸ் ஆயிடுச்சு. இப்போ இப்போதைக்கு எடுத்து வச்ச விதைகள் இவ்வளோ தான்.